வணக்கம். இது உங்கள் துவாரகா சுவாமிநாதன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு சந்திக்கிறோம். தொடர் பணிச்சூழல் காரணமா பதிவிட முடியல. ஆனால் தொடர்ந்து நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இந்த புதிய ஆண்டை வரவேற்று உங்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி, இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு நல்ல விதமாக அமையணும்னு உங்கள் மனதிடம் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லணும்னு வேண்டிக்கிறேன். இந்த சூழல்ல புதிய ஆண்டை எப்படி நாம் ஒரு ஒரு திட்டமிடுதலில் கொண்டு போகிறது அப்படின்னு மனதிற்கு அந்த சூழலை தெரிவிக்கிறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ். இது 2015-16 போல எனக்கு மதுரையில் கவுன்சிலிங் கிளாஸ் எடுத்த ஜேபி ஐயா சொல்லி கொடுத்தார். இப்போ நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் கண்ணை மூடிக்கிறோம். கண்ணை மூடி தொடர்ந்து ஒரு ஒரு தியானித்தல் போல அமைதியான சூழலை நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க. அந்த அமைதியான சூழல்ல அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மலையை கற்பனை பண்ணுறீங்க. நீங்கள் பார்த்த மலை அது மிகப்பெரிய மலை. அந்த மலையில நீங்கள் கடுமையான பாதைகளில் முற்பாதைகளில் ஏறி போறீங்க. அப்படியே கற்பனை பண்ணி ஏறி போகிற மாதிரியே கவனிங்க. ஒரு ஒத்தையடி பாதை தெரியுது. அந்த ஒத்தையடி பாதையில் நீங்கள் ஏறி போறீங்க. அப்படி ஏறி போகிற அந்த ஒத்தையடி பாதை மிக மலை உச்சிக்கு போகுது. அப்படியே மெல்ல கடினமான பாறைகளில் ஏறி கடந்து கற்கள் முற்களை எல்லாம் கடந்து போறீங்க. மேலே ஏறிட்டீங்க, உச்சிக்கு போய் பார்க்குறீங்க. கண்ணை மூடி நல்லா உச்சியில இருக்கிறீங்க, கற்பனை பண்ணிக்கிங்க. இந்த உச்சி நிலையிலிருந்து கண்ணை திறந்து அந்த பக்கம் ஒரு வானத்தை பார்க்குறீங்க. அந்த வானத்துல ஒரு எழுத்து தெரிகிறது, ஒரு செய்தி தெரிகிறது. அதுதான் நீங்க இந்த ஆண்டுக்கு செய்ய வேண்டியது அப்படின்னு அவர் சொல்லுவாரு. நான் அப்படி பண்ணும்போது எனக்கு கற்பி அப்படிங்கிற வார்த்தை தெரிஞ்சிச்சு. அந்த கற்பியை தான் நான் இன்னமும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கேன். நீங்களும் அந்த கற்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கண்டுபிடிங்க. இப்ப மலை உச்சிக்கு போனீங்க இல்லையா, அது போல ஒரு கற்பனை பண்ணி ஒரு வார்த்தையை கண்டுபிடிங்க. அந்த வார்த்தை தெளிவா தெரியும், கோல்டன் லெட்டர்ல தெரியும். அதுதான் உங்களுக்கு இந்த ஆண்டுக்கான செயற்பாடு.
செய்தியாக கூட தெரியும், வார்த்தைகளாக கூட தெரியும். மெதுவாக கற்பனை பண்ணுங்க. இது மனதின் ஆழ சென்று கற்பனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம், பொறுமையா செய்ய வேண்டிய விஷயம். உட்காந்து பொறுமையா இதை செய்யுங்க. இதுதான் இந்த ஆண்டின் நாம செய்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ரெசொல்யூஷன், ஒரு கண்டுபிடிப்பு. ஆழ் மனதில் இருக்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை செய்வதற்கு நீங்க உடன்பட்டுக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். கண்டுபிடிச்சிருங்க. வாழ்த்துக்கள். நன்றி.